கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவருக்கு மூணு மகன்கள் இருந்தாங்க. மூணு பேருமே ஒற்றுமை இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு பொறாமைப்பட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த விவசாயிக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்மளோட மகன்கள் மூணு பேரும் இவ்வளோ சண்டை போட்டுக்கிறாங்களே, ஒற்றுமையோட வாழ மாட்டேங்கிறாங்களேன்னு யோசித்த அவரு இவங்களுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சாரு. அதனால மூணு பேரையும் தன்னோட வீட்டுக்கு வர சொன்னாரு. மூணு பேரும் வந்தாங்க. அந்த இடத்துல அவங்க மூணு பேரும் சும்மா இல்லை, மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. அப்பா வந்து கொஞ்சம் சண்டையை நிப்பாட்டுங்கன்னு சொன்னாரு. அப்புறமா ஒரு கரும்பு கட்டை காட்டி இதை வந்து யாரு சீக்கிரமா உடைக்கிறாங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. மூணு பேருக்கும் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க மூணு பேரும். ஆமா, நீங்க யாரு இந்த கரும்பு கட்டை சீக்கிரமா உடைக்கிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு கட்டை கொடுத்தாரு. உடனே வேக வேகமா ஒன்று ஒன்றா எடுத்து உடைக்க ஆரம்பிச்சாங்க. மூணு சகோதரர்களும் வேகமா கட்டை உடைச்சிட்டு, அப்பா நாங்கள் உடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் வலிமையானவர்கள்னு இப்போ சண்டை வந்துருச்சு. நான் தான் ஃபர்ஸ்ட் உடைச்சேன், நான் தான் வலிமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. உங்க சண்டையை பார்த்த அப்பா கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் போட்டி முடியலை அப்படின்னு சொன்னாரு. இன்னும் போட்டி முடியலையா, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, இப்போ நீங்கள் கட்டை உடைச்சி ஒவ்வொன்றா உடைச்சிங்க, ஆனால் இப்போ கட்டு மொத்தத்தையும் வச்சு யார் முதல்ல உடைக்கிறீங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டியை ஆரம்பிச்சாரு. இவங்க ட்ரை பண்ணாங்க, மூணு பேராலையுமே முடியலை. இவங்க முடியாமல் தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க, எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அப்பதான் அப்பா பேச ஆரம்பிச்சாரு, இது போலதான் நீங்களும் இந்த கட்டுல இந்த மூணு கட்டும் நீங்க இந்த கட்டுல இருந்து நீங்க தனித்தனியா ஆனீங்கன்னா அதை உடைக்க உடைக்க உடஞ்சி சுலபமா உடைஞ்சிருவீங்க. ஆனா அந்த கட்டு முழுசையும் ஒண்ணு சேர்த்து உடைக்கும் போது உடைக்க முடியாது. அது மாதிரி நீங்க மூணு பேரும் தனித்தனியா இருந்தீங்கன்னா உங்களை யாருனாலும் சீக்கிரமா தோக்கடிச்சிருவாங்க, நீங்களும் சீக்கிரமா வீழ்ந்து போயிருவீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க மூணு பேரும் ஒற்றுமையோட வாழணும். உங்களோட ஒற்றுமை கடைசி வரை உங்களை வந்து பலமாக்கும் அப்படின்னு சொன்னாரு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒற்றுமையே பலம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.